ஓம் அன்னபூரணி தாயே சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்
ஓம் சங்கரலிங்காய நமக. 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 ஓம் அன்னபூரணி தாயே சரணம். ஓம் அன்னபூரணி தாயே சரணம். ஓம் அன்னபூரணி தாயே சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இறைவா, நாங்கள் முற்பிறவிலும் இந்த பிறவிலும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த குற்றங்களையும் பாவங்களையும் தவறுகளையும் பொறுத்து மன்னித்து காத்து ரட்சித்து அருள வேண்டும்.
இறைவா, நாங்கள் முற்பிறவிலும் இந்த பிறவிலும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த குற்றங்களையும் பாவங்களையும் தவறுகளையும் பொறுத்து மன்னித்து காத்து ரட்சித்து அருள வேண்டும்.
பொய், பொறாமை, சூது, வாது, கொலை, களவு, கோபம், ஆணவம் என்னும் தீய செயல்கள் எங்கள் மனதில் சிறிதேனும் பற்றாத வண்ணம் தடுத்து எங்களை காத்தருள வேண்டும்.
பொய், பொறாமை, சூது, வாது, கொலை, களவு, கோபம், ஆணவம் தீய செயல்கள் எங்கள் மனதில் சிறிதேனும் பற்றாத வண்ணம் தடுத்து எங்களை காத்தருள வேண்டும்.
நாங்கள் அன்போடும் பண்போடும் நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் அடக்கத்தோடும் பக்தியோடும் யுக்தியோடும் கல்வியோடும் ஞானத்தோடும் ஜீவகாருண்ய பேசி நல்லதையே செய்து நல்லதையே அடைந்திட அருள் செய்தல் வேண்டும்.
நாங்கள் அன்போடும் பண்போடும் நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் அடக்கத்தோடும் பக்தியோடும் யுக்தியோடும் கல்வியோடும் ஞானத்தோடும் ஜீவகாருண்ய நல்லதையே பேசி நல்லதையே செய்து நல்லதே அடைந்திட அருள் செய்ய வேண்டும்.
சங்கரா, உண்மையிலும் மறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
சங்கரா, உண்மையிலும் வறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
சங்கரா, உண்மையிலும் மறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
சங்கரா, உண்மையிலும் வறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
இறைவா, உண்மையிலும் மறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
இறைவா, உண்மையிலும் வறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
ஓம் சங்கரலிங்காய நம.
ஓம் சங்கரலிங்காய நம.
சங்கரா, இன்றைய மதிய உணவு உங்கள் அருளால் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது.
சங்கரா, இன்றைய மதிய உணவு உங்கள் அருளால் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது.
அதற்கான மனமார்ந்த நன்றியையும் அன்பு கலந்த வணக்கத்தையும் எங்கள் பொற்பாதங்களில் சமர்ப்பிக்கின்றோம்.
அதற்கான சமாத நன்றியையும் அன்பு கலந்த வணக்கத்தையும் எங்கள் பொறுப்பாளர்கள் சமர்ப்பிக்கின்றோம்.
ஓம் சங்கரலிங்காய நமக.
ஓம் சங்கரலிங்காய நம.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் புல்லூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் சமரசுத்த சத்திய சன்மார்க்க சங்க அறக்கட்டளை என்னும் இந்த சித்தர்பீடத்தில் இன்று பௌர்ணமி நாள். பௌர்ணமி நாள் உபயம் நம் ஆசிரமம் அமைச்சதிலிருந்து கருணத்தத்தைச் சேர்ந்த சுரேஷ் ஐயா அவர்கள் ரூபா மூன்றாயிரம் கொடுத்து அன்பர்களுக்கு உணவளித்து வருகின்றார்கள். அந்த ஒரு எங்கே கருணை இயற்கையில் வரணும் அங்கே விளங்குகிற அருட்பெருஞ்சோதி என்பது போல எதையுமே இந்த வாழ்த்துதல் கூட இறைவன்கிட்ட வந்து வேண்டாங்கன்னு சொல்லுவார். நாம் உள்ளன்போட செய்கிறோம், அது இறைவனுக்கு தெரியும் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு உண்மையான அன்பர். நம்மக்கிட்ட இங்கே உதவி பண்ணுறவங்க பூராவுமே அப்படிப்பட்ட பரிசுத்தமான உண்மையான அன்பர்கள் தான். அந்த உண்மை அன்பு யாருக்கு இருக்குதோ உண்மையான எண்ணங்கள் அவர்களை மட்டும்தான் இங்கிருந்து இறை வழி வரவேற்பார். அவங்கள தான் அடியனும் நேசிப்பேன். அடுத்தது இந்த மாதம் உடன் ஐயா பேர் சொல்லுங்க.
ராஜேந்திரன். இல்லை, காரைக்கால் ராஜேந்திரன்.
ஐயா காரைக்கால் ராஜேந்திரன், திருவண்ணாமலை மாதந்தோறும் செல்ல குரூப்பை சேர்ந்த சிவனடியார் கூட்டத்தைச் சேர்ந்த
ஆ காசாங்குடி அவர் நண்பர் ஆ சுந்தரராஜன் குமாரர்,
ஐயா தலைவாசலா தலைக்குளம் சுந்தரராஜன் ஐயா அவர்கள்
தலைக்குளம் குமாரர்.
இந்த மாதம் ரூபா மூன்றாயிரம் கொடுத்து அன்பர்களுக்கு ஏன் சொல்கிறோம் உணவளிக்கிறார்.
அவருடைய பிள்ளை அவரோட பிள்ளை டாக்ட்ரு.
மேலும் வயிற்று பசியால் வாடிடும் ஜீவர்களுக்கு தேடிய உணவளித்து தெளிவு செய்வோருக்கு கூடிடும் சுகங்கள் குவிந்திடும் செல்வம் நாடிடும் பேரின்பம் நல்குமே நற்கதி என்ற வாக்கின்படியும் காகம் கரைந்து அழைத்து தன் இனத்தோடு கலந்துண்டு மகிழ்வது போல் நலிந்தோரை வலிந்தழைத்து நயந்து.